மதுரையில மீசம் அழிக்க வச்சி நம்மள மானபங்கம் செஞ்ச அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சி கோடி சிறுத்தங்க உழவுது இந்த காலம்.
விடுதலை சிறுத்தைகளை தடை செய்வதற்கு வழிவகுக்குமேயானால் இது ஒரு வரலாற்று பாய்ச்சலாக அமையும். இது மாபெரும் பாய்ச்சலாக அமையும். தமிழகத்தின் மிகப்பெரிய சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் வளருவார்கள். ஏனென்றால் அப்படித்தான் நாங்கள் மைல்கல் மைல்கல்லாக பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். தென்னகரம்பட்டிக்கு போகக்கூடாது என்றீர்கள், மீறினோம். மேலவளவுக்கு போகக்கூடாது என்றீர்கள், மீறினோம். மேலூரிலே பேரணிக்கு தடை விதித்தீர்கள், மீறினோம். சென்னையிலே பேரணி நடத்த தடை விதித்தீர்கள், மீறினோம். கடலூரிலே பேரணி நடத்தக்கூடாது என்று தடுத்தது மட்டுமல்ல, திருமாவளவன் கடலூர் மாவட்டத்திற்குள்ளேயே நுழையக்கூடாது என்று தடை விதித்தீர்கள். அதை